ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் உள்ள பேரிச்சம்பழம் கடை ஒன்றில் திருட்டு சம்பவம் ஈடுபட்ட நபரை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். பெருந்துறையை அடுத்த பூவன்பாளையத்தில் துபாய் நட்ஸ் அண்ட் டேட்ஸ் என பெயரில் சபாபதி என்பவருக்கு சொந்தமான பேரிச்சம்பழம் கடை விற்பனையகம் செயல்பட்டு வருகிறது. அந்த கடை வழியாக ஏராளமான சரக்கு லாரிகள் சென்று வரும் நிலையில் லாரி ஓட்டுநர் ஒருவர் பேரிச்சம்பழம் கடையில் திருட்டு முயற்சியில் ஈடுபட்டுள்ளார். கடையில் பூட்டை உடைக்க முயற்சித்தும் முடியாத நிலையில் அருகில் இருந்த கடை ஊழியர்கள் அறையில் நுழைந்து செல்போன்களை திருடி சென்றுள்ளார். இது குறித்து சிசிடிவி காட்சி மூலம் அறிந்த கடை ஊழியர்கள் போலீசில் புகார் அளித்துள்ளனர். புகாரின் பேரில் போலீசார் திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்ட லாரி ஓட்டுநரை தேடி வருகின்றனர். திருட்டு சம்பவம் குறித்த சிசிடிவி காட்சிகள் வெளியாகி உள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.